விஜய் டிவில நடிகர் கமல் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்துல பெரும் சர்ச்சைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம போயிட்டு இருக்கு. அதுவும் வார இறுதி நாட்கள்ல கமல் தொகுத்து வழங்கக்கூடிய ஸ்டைல் வந்து எல்லாரையும் வெகுவா கவர்ந்திருக்கு. இதுக்கிடையில அதிமுக அரசை விமர்சிச்சும் அரசியல் குறித்து காரசாரமாவும் பேசிட்டு வராரு. இதனால அதிமுக அமைச்சர்கள் ஆட்டம் கண்டிருக்காங்க. இது கமலுக்கான அரசியல் பிரவேசத்தை வலுவாக்குது. அதே மாதிரி ரஜினியும் அரசியலுக்கு வர்றதுக்கான நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டுட்டு வராரு. கமலோட அரசியல் நடவடிக்கைகள்லாம் ரஜினியோட அரசியல் வாழ்வில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்துங்கிறத ரஜினிகாந்த் முழுமையா உணர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கமலோட அரசியல் பலமடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியும் ஒரு பெரிய காரணங்கிறத ரஜினி உணர்ந்திருக்காரு. இதனால கமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்தாம இருந்தா நல்லதுன்னு முடிவு வந்திருக்கதா சொல்லப்படுது. இதற்காக தமிழருவி மணியனை கமல் கிட்டக்க தூது அனுப்பியிருக்காரு. அவர் கமல் கிட்டக்க போயிட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்த வேண்டாம், நிகழ்ச்சியில இருந்து வெளியே வந்துருங்க, அரசியல்ல கால் பதிங்க, ரஜினியோட அரசியல் கட்டமைப்புக்கு உறுதியா இருங்கன்னு வேண்டுகோள் விடுத்திருக்கதா சொல்றாங்க. ஆனா கமல் என்ன செய்ய போறாருங்கிறத பொறுத்திருந்துதான் பாக்கணும். இப்படி கமல் பிக் பாஸ் நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு ரஜினிகாந்த் நெருக்கடி கொடுக்காராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.